ஸோ இந்த வீடியோவில் பார்த்தா நிறைய பேர் கேட்ட பிளாங்கோட பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பிளாங்க் பண்ணுறதுனால இவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. ஸோ முக்கியமாக நம்ம பிளாங்க் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ பாய்ஸ், கேர்ள்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா மென் அண்ட் உமன்லாம் பிளாங்க் வந்து கண்டினியூஸாக பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோர் ஸ்ட்ரென்த். ஸோ நம்மளோட கோர் ஸ்ட்ரென்த்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பிளாங்க் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பிளாங்க் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிறதுனால strengthen your core muscles. So உங்கள் கோர் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த பிளாங்க் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ பிளாங்க் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா எத்தனை செட்டு பண்ணுறது, எத்தனை ரெப்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ பிளாங்க் பண்ணுறதுனால முக்கியமாக நம்மளோட வயிறு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வயிற்றில் இருக்க கொழுப்பை வந்து குறைச்சி நம்மளோட ஆப்ஸை விசிபிளாக தெரிய வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் உங்கள் ஆப்பில் விஸ் உங்கள் ஆப்ஸை பார்த்தீங்கன்னா விசிபிளாக தெரிய வைக்கணும் அப்படின்னா இந்த பிளாங்க் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா lower back pain. So lower back pain இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த பிளாங்க் வந்து செய்கிறதுனால அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த பெயின்ன்றது க்யூர் ஆகும். ஸோ அடுத்து பார்த்தோன்னா வந்து it helps to maintain the heart health. So உங்களோட ஹார்ட் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த பிளாங்க் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ உங்களோட ஹார்ட்டை பார்த்தோன்னா நல்லா கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்லேருந்துலாம் தப்பிக்கணும் அப்படின்னா ஸோ இந்த பிளாங்க் பார்த்தோன்னா தினமும் வந்து பண்ணுங்கள். ஸோ நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முக்கியமாக பாடியில் பார்த்தோன்னா மெட்டபாலிக் ரேட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மெட்டபாலிக் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அல்லது இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த பிளாங்க் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பிளாங்க் பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து பண்ணுங்கள். அதாவது இப்போ ஒரு பிக்சர் காமிக்கிறேன் பார்த்தீங்களா? ஸோ இதே பொசிஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே நிற்கணும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களோட கால் டோஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டி இருக்கணும். ஸோ உங்களோட பாடி ஃபுல்லாகவே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். முக்கியமான விஷயம் உங்களோட தலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ தலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப மேலே தூக்குவாங்க, அப்படி தூக்கக்கூடாது, ரொம்ப கீழவும் தூக்கக்கூடாது. ஸோ உங்கள் பாடிக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு பிளாங்க், அதாவது உங்களோட ஆப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்து ஒர்க் அவுட்ஸ் வந்து நல்லா விழுகும். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா முக்கியமான விஷயம் பாடி வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தா பிளாங்க் பண்ணுங்கள். So plank can improve your flexibility. So உங்களோட பாடி ஃப்ளெக்சிபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பிளாங்க் உதவியாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தோன்னா வந்து மென்டல் ஹெல்த் பார்த்தீங்கன்னா பூரா இருக்கும். ஸோ உங்களோட மென்டல் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பிளாங்க் வந்து பண்ணுங்கள். So plank can improve your overall mental health. So உங்களோட ஓவரால் மென்டல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பிளாங்க் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பிளாங்க் பார்த்தோன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கண்டினியூஸாக பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்படின்னா தான் நல்லா உங்களுக்கு ஆப்ஸ்லாம் விசிபிளாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிளாங்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டான பொசிஷனில் நீங்கள் இருக்கீங்க அப் இருக்கீங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா plank are a compound movement that activate the multiple muscle groups. So உங்களோட மல்டிபிள் மசில் குரூப்ஸை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பிளாங்க் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ஹாம் ஸ்ட்ரிங்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளட்ஸு, முக்கியமாக உங்களோட லோயர் பேக்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த பிளாங்க் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து plank provides the total body exercise. So உங்களோட டோட்டல் பாடிக்குமே வந்து எக்ஸசைஸ் கிடைக்கணும் அப்படின்னா அந்த பிளாங்க் வந்து கண்டினியூஸாக பண்ணுங்கள். ஸோ உங்களோட பெல்லி ஃபேட்டை லூஸ் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிளாங்க் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களோட பெல்லி ஃபேட்ஸ் வந்து லூஸ் பண்ணி உங்கள் பாடியை வந்து சீக்கிரமாக ஃபிட்டாக தெரிய வைக்கிறதுக்கு இந்த பிளாங்க் ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஸோ அதனால் கண்டினியூஸாக வந்து பிளாங்க் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பிளாங்கை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக பிளாங்க் பார்த்தா வந்து மார்னிங் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால் மார்னிங் வந்து நீங்கள் பிளாங்க் வந்து தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா மென் அண்ட் உமன், ஸோ தாராளமாக அந்த பிளாங்க் வந்து கண்டினியூஸாக வந்து பண்ணி பார்க்கலாம். ஸோ இது பண்ணும்போதே பார்த்தோன்னா உங்களோட கோர் மசில்ஸ், அதாவது உங்களோட வயிற்றில் இருக்க தசைகள்லாம் வந்து ரொம்பவே வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பார்த்தோன்னா நீங்கள் வந்து உங்கள் பிளாங்க் வந்து விட்டுறக்கூடாது. ஸோ அதை பார்த்தோன்னா வந்து கண்டினியூஸாக வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு செட், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து நீங்கள் பண்ணும்போது செகண்ட் செட். ஸோ இதே மாதிரி வந்து த்ரீ செட் பண்ணுங்கள். ஸோ என்னால் ஈஸியாக தான் ப்ரோ இருக்குது அப்படின்றவங்க பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து ஃபைவ் செட்டு கூட பண்ணலாம். ஸோ இது பார்த்தோன்னா வந்து முக்கியமாக பண்ணும்போது பாடி பொசிஷன், அதாவது போஸ்டர் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ கைஸ், மறக்காமல் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணுன்னா கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.